அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, நம்ம குழந்தைங்க எல்லாருக்குமே அரையாண்டு லீவ் விட்டுட்டாங்க. ஸோ நம்ம எல்லாமே எங்கே போவோம் அப்படின்னாக்கா, நம்ம பாண்டிச்சேரி பீச்சுக்கு தான் போவோம். ஏன்னா அதுதான் கிட்ட இருக்குது. ஸோ அப்படியே அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து எல்லாரையும் இட்டுக்கிட்டு அழகாக போனோம். நம்ம கூட நம்மளுடைய லாராவுமே வந்திருக்காரு. நம்ம கூட நிறைய ஒரு அன்பான ஒரு நட்பு ஆகிட்டு நம்ம கூட இப்போ அவருமே பயணிக்கிறாப்புல. ஸோ நல்ல மகிழ்ச்சி எனக்கு. ஒரு உறவு வந்துட்டு மேன்மைப்படுது அப்படின்னாக்கா அவங்கவுங்க நடவடிக்கை, அவங்கவுங்க நடந்துக்கிற விதங்கள் இருக்குது. ஸோ என்ன அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் என் கூட அவர் பயணிக்கிறார். இப்போ நம்ம குடும்ப நண்பர்கள் அவருமே ஒருவராகி ரொம்ப மகிழ்ச்சியாக அவருடைய மனைவியோட என் கூட வந்திருந்தாங்க. அழகாக வந்து வீச்சு வலை போட்டோம். அந்த வீச்சு வலையில் மடவை மீன்கள், அதாவது தண்ணி வந்து உள்வாங்கிட்டு இருக்கவே என்ன ஆகுதுன்னா, மடவை மீன்கள்லாம் அந்த கல் ஒட்டில் வந்துட்டு மேயுது. மடவைகள் வந்துட்டு அப்படியே வேகம், என்ன வேகம் அந்த மீன்கள், அப்பா தன்னுடைய உயிரை பாதுகாக்கிறது அது அவ்வளோ வேகமாக பயணிக்குது. அதையுமே நம்ம போயிட்டு விரட்டி கிரட்டி பிடிச்சி ஒரு மகிழ்ச்சியை தெரிவித்தோம். இதுதான் வந்து அந்த மடவை மீன். கூடவே நம்ம யோசிக்க என்னுடைய மகனுமே கூட ரொம்ப ஹாப்பியாக சர்வே பண்ணான். ஸோ அவனுக்கு தெரியணும் வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பொருளை ஈட்டுறோம் அப்படின்றது அவனுக்கு தெரிய வரணும். எதுவுமே எளிதாக கிடைக்கக்கூடாது அப்படின்றத அவனுக்கு கிடைச்சதுன்னா அதோடைய அருமை அவனுக்கு தெரியாதுன்றதை பார்க்குறான். ஸோ இதே மாதிரி தான் உங்கள் குழந்தைக்கு நீங்கள் படுற கஷ்டங்களை கொண்டு எடுத்து உரைத்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ அப்போ தான் தெரியும் நம்ம அப்பா கஷ்டப்படுறார், நம்ம அவங்க கூட சப்போர்ட் பண்ணோம் அப்படின்றது தெரிய வரும். சிறு வயதுலேருந்தே அவங்களுக்கு நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் மேன்மை அடைவாங்க. அழகாக நாங்கள் ஒரு இரண்டு கிலோ கிட்ட நாங்கள் வந்து மடவை மீன் பிடிச்சோம். எங்களுக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்மளும் லார்வா லாராவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய்ட்டு வீட்டுக்கு ஒரு ஹாப்பி தான். காசு கொடுத்து வாங்குறத விட நம்ம அதை பிடிச்சி நம்ம எடுத்துகிட்டு போகும்போது அதோடய வலிகள் தெரிய வருது. மீனவர்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு கடலுக்கு போயிட்டு மீன் பிடிக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கரை வலையில் வாட்டி மீன் பிடிக்கும்போதே தெரியும். அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. இந்த சின்ன சின்ன மீன்கள் பிடிக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ ஆழ்கடல் போய் மீன் பிடிக்கிறவங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிக்கவே முடியல. அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது தெரிய வருது. அதுவும் ரொம்ப தூரம் போயிட்டு அவங்க குழந்தைகள்லாம் பிரிஞ்சு இருந்து அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான். ஏன்னா அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன பண்ணணுன்றது தெரியும். இதெல்லாம் இறைவனுடைய செயல் தான். இது மூலியமாகவும் ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க கடவுள் அவங்களுக்கு. ஸோ அவங்க பார்த்து பத்திரமா இருக்கணுன்றதையுமே வேண்டிக்கிறோம். அந்த மடவைகளை வந்து பிடிக்கிறது அவ்வளவு கஷ்டமாக இருந்தது. அப்படி இருந்துமே நாங்கள் பிடிச்சோம். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எல்லாமே முடியும். வீச்சு வலை வந்து கடலுக்கு எப்படி வீச்சு வலை இருக்கணும் அப்படின்றதையுமே நான் கூடிய விரைவில் சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரியல. தமிழ்நாட்டு சைடு இருக்கவங்க, டெல்டா பகுதி பக்கம் இருக்கவங்களாம் வந்துட்டு ரஃப்பான வலை கேட்குறீங்களே, அவங்க வந்து இங்கே மீன் எப்படி பிடிக்கணும், அந்த அந்த வலைக்கும் இந்த வலைக்குமான வேறுபாடுகள்லாம் கூடிய விரைவில் உங்களுக்கு நான் பதிவேற்றம் பண்ணுறேன்.
ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீலில் இருந்தோம். அந்த ஒரு நாள் போனதே எங்களுக்கு தெரியல. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா அந்த கீச்சா மீன் அப்படின்றத தூண்டில் பிடிக்கிறதுக்கு பீச்சில் நிறைய பேர் வந்து லைனாக நின்றுக்கிட்டு அழகாக வந்துட்டு தூண்டில் போட்டு நிறைய பேர் மீன் பிடிச்சாங்க. எல்லாமே பார்த்து மகிழ்ந்தோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சின்னா அந்த மாதிரி போய் இயற்கையாக ரசித்து பாருங்கள். நிறைய இயற்கையில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ நாங்கள் ரசித்தோம், நீங்களும் ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா குப்பையாக இருந்தாலும் அந்த கடல் வந்துட்டு உள்வாங்க, அது அழகாக ஓரம் தள்ளி விடும். நிறைய குப்பைகள், பாட்டில்கள், நிறைய பேர் வந்து இப்போ பாட்டில் ஆர்ட்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த பாட்டிலாம் தேவை அப்படின்னா நீங்கள் இந்த கடலில் போய் பார்க்கலாம், நிறைய கிடக்குது.
அதான் ஓடிச்சுடா.
அங்கே கலெக்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் கிராஃப்ட் ஒர்க்கு பயன்படுத்திக்கலாம். நிறைய பாட்டில்ஸு, நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள், பழைய பொருட்கள் அங்கே நிறைய கிடக்கும். ஸோ அந்த கலெக்ஷன் பண்ண வந்தோம். அதையுமே உங்களுக்கு நான் ஒரு ஷார்ட் வீடியோவில் பதிவேற்றம் பண்ணுறேன், பாருங்கள். இங்கே பாருங்கள், அதுதான் மடவை மீன். இதுதான் ஓடி ஓடி பிடிக்கணும், அதை அப்போ தான் வந்து மாட்டும். இல்லைன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும்.
யோசி காமி
ஸோ இவங்களுக்கு ஆஃப் இயர்லி லீவுன்றதுனால இவங்களை எங்கேயாவது இட்டு போகணும், நமக்கு லாங்லாம் போகணுன்ற ஆசை இல்லை.
தூக்கு மீன்.
ஸோ இங்கேயே நம்ம நம்ம லோக்கல்லே நம்ம பாண்டிச்சேரி பீச்சிலே சுற்றி அவங்களுக்கான ஒரு என்ஜாய்மெண்ட்டை கொடுத்தோம். அன்றைக்கி மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணாங்க நல்லாவே. இங்கே பாருங்க, இதுதான் நாங்கள் பிடிச்ச மீன், மடவை மீன். பாருங்கள், உள்ளே இருக்க பாருங்கள். அவ்வளோவா அதிகமாகலாம் கிடைக்காது, நம்ம நிறைய பிடிக்கணும்லாம் ஆசைப்பட முடியாது. சும்மா வீட்டுக்கு மீனுக்கு சும்மா விளையாட்டுக்கு பிடிக்கலாம். நம்ம வந்து பிடிச்சின்னு போயிட்டு சேல்ஸ் பண்ணுறதோ நிறையா சமைச்சு நிறைய பேர் கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை.
ம்
ஆனால் நிறைய கிடைக்காது, கொஞ்சம் தான் கிடைக்கும்.
பாடு.
ஸோ கொஞ்சமாக ஆகணும். யோசிக்கு ஒரு டான்ஸு போடுறாப்புல அவன் ஹாப்பியாக ஃபீல் பண்ணான்.
ஆ
ரொம்ப எனக்குமே மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா என் வீட்டிலே இருந்துட்டு ஒரு டைம் கிடைக்கும்போது இந்த டைமை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது தான். ஸோ அவனுமே ஹாப்பியாக இருக்கட்டும். ஏன்னா வாழ்க்கையில் அவன் மகிழ்ச்சியை தான் குழந்தைங்க இந்த வயசில் அதை தான் என்ஜாய் பண்ணணும், ஓடி ஆடி விளையாடணும். ஸோ நம்மள மாதிரி ஒரு யூடியூபர் அங்கே பாருங்க, அங்கேயே சமைச்சிட்டு ஒரு வீடியோ போட்டாங்க, அதையுமே பார்த்தோம், ரசிச்சிருந்தோம்.
யோசி யோசி.
அவருமே நம்மகிட்ட நல்லா இது பண்ணாங்க. ஸோ அவங்களுமே வந்துட்டு அங்கேயே சமைச்சு பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க, பார்த்தோம் நாங்கள். எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்களுமே. ஸோ நாங்களும் ஹாப்பியாக அப்படியே பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஸோ உடனே அங்கேருந்து நாங்கள் புறப்பட்டுட்டோம். நீங்களும் வாழ்க்கை அனுபவிங்க. வாழ்க யோகம், யோகம் மட்டும் அடுத்த பேருக்கு.
சீ, மீன் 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 மீன். தம்பி, ஹை ஹை, கையில் எடுத்துக்க.